Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் கர்த்தார் பேலர் இது இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் கர்த்தார் பேலர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி நியூ ஹாலண்டில் 3600-2 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2011 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2012 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. 3200 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டியுடைய ஆர்சி வந்து அவைலபிளாக தாங்க இருக்குது. கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் தாங்க வந்திருக்கு. வண்டியுடைய பிரேக் ஆப்ஷனில் ஆயில் பிரேக் வந்து வருங்க மற்றும் நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டி கூடவே ஒரு கர்த்தார் பேலரு வந்து கொடுத்துட்றாங்க. பேலருடைய மாடல் 2020 மாடல் பேலருங்க. இந்த நியூ ஹாலாண்டு 3600-2 வண்டி மற்றும் கர்த்தார் பேலர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்பிலிருந்து 4 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்குமிடம் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் கர்த்தார் பேலர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலோடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.